அதற்காக. ஆனால் பண்ணின கர்மாவை அனுபவிச்சுதான் தீர்க்க முடியும். செய்யக்கூடாத பாபங்கள், செய்யக்கூடாத காரியங்கள் எல்லாத்தையும் செய்துட்டு ஈஸ்வரார்ப்பண வஸ்து பகவான் காப்பாற்றணும்னா நிச்சயமா காப்பாற்ற மாட்டார். பண்ணின பாபத்தை கட்டாயம் அனுபவிச்சுதான் ஆகணும் என்பதுதான் தர்மசாஸ்திரத்தினுடைய நோக்கம். பராசரர் என்கிற மகர்ஷி சொல்லும் பொழுது நாபுக்தம் க்ஷீயதே கர்மா கல்பகோட்டி சதைரபி, செய்த புண்ணியமோ செய்த பாபமோ கட்டாயம் அனுபவிச்சுதான் தீர்க்கணும். கல்பகோட்டி சதைரபி, எத்தனை ஜென்மா எடுத்தாவது அந்த பாபத்தை அனுபவிச்சுதான் தீர்க்கணும். அவசியம் அனுபோக்தவியம் கிருதம் கர்ம சுபாசுபம், பண்ணின புண்ணியமோ பாபமோ கட்டாயம் அனுபவிச்சுதான் தீர்த்தாகணுங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆகையினாலேதான் கூடிய வரையிலும் நல்லவையே நினைக்கணும், நல்லவையே செய்யணும். மேலும் அதுல தர்ம சூக்ஷ்மம் ஒண்ணு இருக்கு. தர்ம சூக்ஷ்மம்னா எப்படி அந்த தர்மம் நமக்கு வேலை செய்யும் என்பதிலே கூட சூக்ஷ்மங்கள் நிறைய இருக்கு. கை கால்கள்னாலே பண்ணின பாபத்தை கை கால்கள்னாலே தான் அனுபவிக்கணும். வாக்குனால பண்ணின பாபத்தை வாக்குனாலேயே தான் அனுபவிக்கணும். மனசுனால பண்ணின பாபத்தை மனசுனாலே தான் அனுபவிக்கணும். எந்த இந்திரியத்தினால நாம என்ன தவறு பண்றோமோ அந்த இந்திரியத்தினாலே தான் அந்த பாபத்தை அனுபவிக்கணும். ஆனால் பாபத்தை அனுபவிச்சே ஆகணும் என்பதுதான் தீர்மானம் என்று நமக்கு தர்மசாஸ்திரம் காண்பிக்கிறது. அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது தர்மத்தினுடைய பலம். அதை தான் நமக்கு இதிகாச